அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதம், இந்த ஆகஸ்ட் மாசத்தை பொறுத்தவரையில் ரிஷபராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான மாதம். இன்னும் சொல்ல போனா வருமானம் வரக்கூடிய மாதம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் கடகராசிக்கும் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார். இதே ஒரே மாசத்துல இந்த ஆகஸ்ட் மாசம் மட்டும் முதல் 15 நாட்கள் சுக்கிர பகவான் கடகத்திலும் அதோட கூட சிம்மத்துக்கும் போறார். அப்ப சிம்மத்துக்கு அவர் போவாரே ஆனால் எப்பேற்பட்ட பெரிய விஷயங்களை கூட சாதிக்கக்கூடிய திறமை, அதே சமயத்துல நிறைய விஷயங்கள் கைகூடும். ஒரு விஷயம் பிளான் பண்ணியிருக்கிறீங்க, முயற்சி செய்திருக்கிறீங்க, அதுல நிறைய தடைகள் இருக்கு. அந்த தடைகள் எல்லாம் விலகி நீங்க நினைத்த காரியம் கைகூடக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதம். அதோடு இல்லை, சிறு பண கஷ்டங்கள், லட்சக்கணக்கில் உங்களுக்கு பண கஷ்டங்கள் இருக்கு. கோடீஸ்வர யோகம்னா அது வேற சேர்க்க, லட்சக்கணக்கில் உங்களுக்கு ஒரு கடன் இருக்கு அப்படி வச்சுப்போம், ஒரு 20 லட்சம் 15 லட்சம். அப்ப அல்லது இந்த அந்த மாதிரி ஏதாவது பணம் காசு வர வேண்டியது இருக்கு, உங்களுக்கு வர வேண்டியது இருக்கு. அப்ப இது ரிலேட்டடா ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாதம் கையில எடுப்பீர்களே ஆனால் வெற்றி பெறக்கூடிய மாதம்.